இன்றைய உலகில் இணையத்தின் தாக்கம் மனித வாழ்வியல் ஒவ்வொரு பகுதிக்கும் பரவி வருகிறது. தகவல் தொடர்பு, கல்வி, பொழுதுபோக்கு, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளிலும் இணையம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் மிகவும் வேகமாக வளர்ச்சி பெற்ற துறை இணைய வணிகம் ஆகும். E-commerce என்று அழைக்கப்படும் இந்த வணிக முறை உலகம் முழுவதும் பொருட்கள் மற்றும் சேவைகள் வாங்க விற்கும் விதத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரம்பரிய சந்தைகளில் மக்கள் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கிய காலம் இப்போது மாறிவிட்டது. ஒரு கிளிக் செய்தாலே உலகின் எந்த பகுதியிலும் இருந்து நாம் விரும்பிய பொருட்களை எளிதில் வாங்க முடிகிறது. இதனால் வணிக உலகம் முழுவதும் இணையத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு புதிய காலத்தை சந்தித்து வருகிறது. இணைய வணிகத்தின் வரலாற்றை சற்று கவனித்தால், 90களில் இணையம் பொதுவாக மக்களிடையே பரவிய காலத்தில் சில நிறுவனங்கள் இணையத்தின் மூலம் பொருட்களை விற்பனை செய்ய ஆரம்பித்தன. அமெரிக்காவில் அமேசான், eBay போன்ற நிறுவனங்கள் மிகச்சிறிய அளவில் துவங்கி இன்று உலகின் மிகப்பெரிய வணிக நிறுவனங்களாக வளர்ந்துள்ளன. இந்தியாவில் flipkart, Snapdeal, Myntra போன்ற நிறுவனங்கள் முதலில் சிறிய சந்தையை நோக்கி செயல்பட்டாலும், இன்று அமேசான் இந்தியா, மீஷோ போன்ற பல போட்டியாளர்களுடன் சேர்ந்து கோடிக்கணக்கான மக்களின் தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டன. இணைய வணிகத்தின் முக்கியமான பலன்களில் ஒன்று, இது வாங்குபவருக்கும் விற்குபவருக்கும் அளிக்கும் வசதி ஆகும். வாங்குபவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்லாமல் உலகின் எந்த பகுதியில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையும் நேரடியாக வாங்க முடிகிறது. விற்குபவர்கள் தங்கள் பொருட்களை உலகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்க்க முடிகிறது. இது இருவருக்கும் செலவு மற்றும் நேரத்தில் சேமிப்பு தருகிறது. மேலும் சிறிய தொழில் முனைவோருக்கு கூட தங்கள் வணிகத்தை பெரிய சந்தைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. முன்னதாக பெரிய முதலீடு, கட்டிடம், ஊழியர்கள் போன்றவை தேவைப்பட்ட நிலையில், இன்று இணையத்தின் மூலம் குறைந்த செலவில் ஒரு ஆன்லைன் கடை துவங்கிக் கொள்ள முடிகிறது. இணைய வணிகம் பல்வேறு வடிவங்களில் உள்ளது. Business to consumer, B2C எனப்படும் முறையில் நிறுவனம் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்கிறது. அமேசான், flipkart போன்றவை இதற்கு உதாரணம். Consumer to consumer, C2C முறையில் தனிநபர்கள் ஒருவருக்கொருவர் பொருட்களை விற்கலாம். eBay, OLX போன்ற தளங்கள் இதற்கு உதாரணம். Business to business, B2B முறையில் ஒரு நிறுவனம் மற்றொரு நிறுவனத்திற்கு பொருட்கள் அல்லது சேவைகளை விற்பனை செய்கிறது. அலிபாபா போன்ற தளங்கள் இதற்கு சிறந்த உதாரணம். சமீபத்திய காலங்களில் food delivery apps, grocery delivery apps போன்ற சேவைகளும் இணைய வணிகத்தின் ஒரு பகுதியாகிவிட்டன. இணைய வணிகம் மக்கள் வாழ்க்கை முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கொரோனா காலத்தில் மக்கள் நேரடியாக கடைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்ட போது, ஆன்லைன் வணிகமே வாழ்க்கையின் ஒரு அடிப்படை தேவையாக மாறியது.
மக்கள் அன்றாட தேவையான உணவு, மருந்து, உடை, வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஆன்லைன் மூலம் வாங்கத் தொடங்கினர். இந்த அனுபவம் இணைய வணிகத்தின் வளர்ச்சியை மேலும் வேகப்படுத்தியது. இணைய வணிகம் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரும் பங்களிப்பு செய்கிறது. புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகின்றன. விநியோகத்துறை, பேக்கிங், வாடிக்கையாளர் சேவை, மென்பொருள் மேம்பாடு போன்ற பல துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. மேலும் கிராமப்புறங்களில் இருந்தும் மக்கள் தங்கள் பொருட்களை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்யும் வாய்ப்பு பெறுகின்றனர். இது ஊரக பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு சிறந்த சாதனமாகிறது. ஆனால் இணைய வணிகத்தில் சவால்களும் இருக்கின்றன. வாடிக்கையாளர்கள் பொருட்களை நேரில் பார்க்காமல் வாங்குவதால் தரம் தொடர்பான சந்தேகங்கள் எழலாம். சில நேரங்களில் போலி பொருட்கள் விற்கப்படுவதும் நடக்கிறது. பாதுகாப்பு பிரச்சினைகளும் உள்ளன. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு விவரங்கள் திருடப்படுவது போன்ற அபாயங்கள் வாடிக்கையாளர்களை பாதிக்கக்கூடும். மேலும் சில வாடிக்கையாளர்கள் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் நம்பிக்கை வைக்க முடியாமல் தவிக்கின்றனர். இதனை சரிசெய்யும் நோக்கில் பல்வேறு பாதுகாப்பு முறைகள், குறியீட்டு முறை, என்கிரிப்ஷன், இரட்டை அடையாள சரிபார்ப்பு போன்றவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இணைய வணிகத்தில் வெற்றி பெற முக்கியமான அம்சம் வாடிக்கையாளர் நம்பிக்கை மற்றும் தரமான சேவை ஆகும். நல்ல வாடிக்கையாளர் சேவையை வழங்கும் நிறுவனங்கள் சந்தையில் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். பொருட்களின் தரத்தை உறுதி செய்வது, வேகமான விநியோகத்தை ஏற்படுத்துவது, வாடிக்கையாளர்களின் கேள்விகளுக்கு உடனடி பதில் அளிப்பது போன்றவை அவசியமானவை. வருங்காலத்தில் இணைய வணிகம் இன்னும் பல புதிய வடிவங்களில் உருவாகும். Artificial intelligence, AI, virtual reality, VR, augmented reality, AR போன்ற தொழில்நுட்பங்கள் இணைய வணிகத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கின்றன. உதாரணமாக, வாடிக்கையாளர்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே VR மூலம் ஒரு கடையில் சுற்றி நடந்து பார்த்து பொருட்களை தேர்வு செய்யும் வசதி கிடைக்கலாம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் வாடிக்கையாளர்களின் பழைய கொள்முதல் பழக்கங்களை வைத்து அவர்களுக்கு விருப்பமான பொருட்களை பரிந்துரைக்கலாம். மேலும் டிஜிட்டல் பேமெண்ட் முறைகள் இணைய வணிகத்தை மேலும் எளிமைப்படுத்துகின்றன. UPI, Google Pay, PhonePe போன்ற சேவைகள் இந்தியாவில் ஆன்லைன் வணிகத்தை மிகவும் வேகமாக வளரச் செய்துள்ளன. இன்று சின்ன சிறிய கடைக்காரர்களும் கூட தங்கள் பொருட்களை வாட்ஸ்அப் மூலம் விற்று UPI மூலம் பணம் பெறுகின்றனர். இதனால் இணைய வணிகம் நகரப் பகுதிகளுக்கு மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களுக்கும் பரவியுள்ளது. எல்லாவற்றையும் பார்க்கும்போது இணைய வணிகம் மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையில் அழியாத இடத்தை பிடித்துவிட்டது என்பதை தெளிவாக காண முடிகிறது.
தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் இணைந்து வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த துறை வருங்காலத்தில் உலக பொருளாதாரத்தின் முக்கிய தளமாக மாறும் என்பது உறுதி. பாரம்பரிய வணிகத்தை முற்றிலும் அழிக்காமல் அதனை இணைய வணிகம் புதிய வடிவத்தில் மாற்றி அமைக்கும். வணிகம் செய்ய விரும்பும் யாருக்கும் இணையம் ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். சிறிய கனவு கொண்டவர்களுக்கே கூட உலகளாவிய சந்தையில் தங்கள் பெயரை பதிவு செய்யும் வலிமையை இணைய வணிகம் தருகிறது. ஆகையால் இணைய வணிகம் என்பது ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றம் மட்டுமல்ல, அது ஒரு சமூக முன்னேற்றமும் ஆகும்.